1953வது ஆண்டு மார்ச் மாதம் 22ஆம் தேதி சென்னையிலே ஒரு ஜாதி ஒழிப்பு மாநாட்டை குத்தூசி குருசாமி அவர்கள் ஏற்பாடு செய்கிறார்கள். இந்த ஜாதி ஒழிப்பு மாநாட்டை யாரை வைத்து தொடங்கி வைத்தால் மிகச் சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிக்கிறாங்க. அப்ப ராஜாஜியை வைத்து தொடங்கி வைக்கலாம் என்று முடிவு செய்கிறார்கள். ஏன் ராஜாஜியை வைத்து தொடங்கி வைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் என்றால், மகாத்மா காந்தியினுடைய மகனுக்கு பெண் கொடுத்தவர் ராஜாஜி அவர்கள். அதனால் ராஜாஜி அவர்களை வைத்து ஜாதி ஒழிப்பு மாநாட்டை தொடங்கி வைத்தால் இந்த மாநாடு ஒரு சிறப்பாக அமையும் என்று குத்தூசி குருசாமி அவர்கள் நினைத்து ராஜாஜியிடம் கேட்காங்க. ராஜாஜியும் முதல்ல சரின்னு சொல்லியிருந்தாங்க. மாநாடு தொடங்குவதற்கு ஒரு 4 நாட்களுக்கு முன்பு குத்தூசி குருசாமியை அழைத்து ராஜாஜி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த மாநாட்டிற்கு என்னால் வர முடியாது, நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், வேற யாரையாவது வச்சு தொடங்கிக்கங்க அப்படின்னு சொல்லுதாங்க. அப்போ குத்தூசி குருசாமி அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இனிமே போய் யாரை போய் கூப்பிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்ப தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருப்பவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இப்போ காமராஜரை போய் கேட்டு பார்ப்போம், ஒருவேளை காமராஜர் சரின்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா காமராஜரை பொறுத்தவரை ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு ஜாதிகளை ஒழிக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய எண்ணத்தில் உள்ளவர் பெருந்தலைவர் காமராஜர். அதனால காமராஜர் கூப்பிட்டு தொடங்கினாலும் இது சிறப்பாக இருக்கும்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜரை அணுகி கேட்கின்றார்கள். காமராஜரும் சரி அப்படின்னு சொல்லி அந்த மாநாட்டை தொடங்கி வைத்து ஜாதிகள் ஒழிவதற்கு என்னென்னலாம் செய்யணுமோ அத்தனை திட்டங்களை பற்றியும் அந்த மாநாட்டில் மிக மிக விரிவாக விரிவுரைத்தார்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். அதே மாதிரி சுந்தரவடிவேல் அப்படி என்பவரை தான் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பொது கல்வித்துறையினுடைய அமைச்சராக நியமிச்சாங்க. அந்த சுந்தரவடிவேல் பெருந்தலைவர் காமராஜரை பற்றி சொல்லும் போது சொல்லியிருக்காங்க, நிறைய இடங்களில் சொல்லியிருக்காங்க. பெருந்தலைவர் காமராஜர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் எங்களுக்கு வந்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டுவதற்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்டால் கூட சுந்தரவடிவேல் அழைத்து சொல்லுவாங்களாம், அவங்கள்ட்ட வந்து சட்டத்துக்கு புறம்பா எதுவும் இருந்தா அவங்களுக்கு வந்து அனுமதி கொடுக்க கூடாது, சட்டப்படி ஒரு பள்ளிக்கூடம் நடத்துவதற்கு அரசு ஆணைப்படி அரசு திட்டங்களின்படி எல்லாம் சரியாக இருந்தால் மட்டும்தான் நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சுந்தரவடிவேல் அவர்களை கூப்பிட்டு கடுமையாக ஒரு ஆணையிட்டதாக கூட அவர் வந்து சொல்லியிருக்காங்க. எதற்காக இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், பெருந்தலைவர் காமராஜரை பற்றி இன்றைக்கு இருக்கின்ற இளைய சமுதாயம், பிற ஜாதியினர் காமராஜரை பற்றி இன்றைக்கு தவறான சில செய்திகளை வலைதளங்களில் பரப்பியிருக்காங்க. காமராஜர் தன் ஜாதிக்காரனை முன்னேற வேண்டும் என்று அன்று நினைத்திருந்தால் இன்றைக்கு நாடார் சமுதாயம் அரசியலில் மிகப்பெரிய அங்கீகாரத்தை அடைஞ்சிருக்கும். அரசியல்ல இன்னைக்கு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவர் தான் இன்னைக்கு முதலமைச்சராக இருந்திருப்பாங்க காமராஜர் நினைத்திருந்தால். ஆனால் காமராஜர் அப்படி யாரையுமே நினைக்கல.
இன்னைக்கு சுந்தரவடிவேல் அவர்கள் சொல்லும் போது கூட சொல்றாங்க, காமராஜர் அவர்களால் இரண்டு மிகப்பெரிய தலைவர்கள் பாதிக்கப்பட்டார்கள், அரசியல்ல வந்து மிகப்பெரிய இடத்துக்கு வர முடியாம. யாரெல்லாம் அப்படின்னு சொன்னா, இன்றைக்கு மார்ஷல் நேசமணி, ஐயா குமரி ஆனந்தன் போன்றவர்கள் எல்லாம் காங்கிரஸில் மிகப்பெரிய தலைவர்களாக இருந்திருக்காங்க. ஆனால் அவர்களுக்கு அந்த நேரத்தில் ஒரு அமைச்சர் பதவியவோ உயர் பதவியவோ ஏதோ காமராஜர் வந்து கொடுக்கல. காரணம் என்னன்னா, தன்னுடைய ஜாதியை சேர்ந்தவர்களுக்கு காமராஜர் ஒரு மிகப்பெரிய பதவியை கொடுத்துட்டார் என்ற ஒரு வார்த்தையை யாரும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அன்றைக்கு பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இவங்க ரெண்டு பேருக்குமே காங்கிரஸ் கட்சியில மிகப்பெரிய எந்த பதவியும் கொடுக்கல. மார்ஷல் நேசமணிக்கும் கொடுக்கல, ஐயா குமரி ஆனந்தன் அவர்களுக்கும் கொடுக்கல. ஆனாலும் கூட அவர்கள் பெருந்தலைவர் காமராஜரை சொல்படி கேட்டு காமராஜருக்கு எந்த துரோகமும் பண்ணாம கடைசி வரைக்கும் காமராஜருடைய சீடர்களாக வாழ்ந்தவர்கள் தான் மார்ஷல் நேசமணி அவர்களும் ஐயா குமரி ஆனந்தன் அவர்களும். காமராஜர் நினைத்திருந்தால் அவர்கள் ரெண்டு பேருக்கும் அன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அமைச்சர் பொறுப்பை கொடுத்திருக்கலாம். ஆனா அவர் கொடுக்கல. இப்படி ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு மிகவும் பின்தங்கிய சமுதாயம், அடித்தட்டில் இருக்கின்ற சமுதாயம் மிகப்பெரிய ஒரு முன்னுக்கு வரணும், அதிகாரத்துக்கு வரணும், ஒரு அரசியல் அங்கீகாரத்துக்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். ஒரு முறை வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவர்களுடைய மகன் ஒருவர் ஒரு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவருக்கு வந்து ஒரு அவர் வேலை பார்க்கக்கூட இடத்துல அரசு துறையில அவருக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கல. அப்போ காமராஜரை பார்த்தால் இந்த பதவி உயர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருடைய மகன் சுப்பிரமணியம் அவரிடத்துல சொல்றாரு. அப்போ சுப்பிரமணியன் என்ன சொல்றாருன்னா, வாங்க நான் காமராஜர்கிட்ட உங்களோட கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி பெருந்தலைவர் காமராஜரை பார்ப்பதற்கு நாடார் சமுதாயத்தை சேர்ந்த அந்த அதிகாரியை கூட்டிட்டு வ.உ.சி அவருடைய பையன் கூட்டு போறாங்க. அப்போ காமராஜரிடத்தில் பேசுறாங்க, ஒரு உண்மையானவர், நேர்மையான ஒரு அதிகாரி, அதனால இவருக்கு வந்து பதவி உயர்வு கிடைக்கல, இவருக்கு எப்படியாவது அந்த பதவி உயர்வு கிடைக்கும்னு சொன்னோம்னா காமராஜர் சொல்றாங்க, சரி கண்டிப்பா நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த இடத்தை விட்டு வெளியே போகும்போது அந்த அதிகாரி வந்து காமராஜர்கிட்ட தன்னை யார் என்று காட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிறதுக்காக, நான் வந்து நாடார் சமுதாயம் இந்த தலைவருடைய பேரன் நான் வந்து கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவன் அப்படின்னு சொல்லி தன்னை அறிமுகப்படுத்துகின்ற போது காமராஜர் வந்து பயங்கரமா கோவப்பட்டாராம். வெளியே போ முதல்ல, நீ ஜாதி ரீதியாக நான் யாரையும் இங்க வரவிடுவதில்லை, யாருக்கும் எந்த உதவியும் செய்வதில்லை, உனக்கு ஒன்றும் செய்ய முடியாது, நீ வெளியே போ முதல்லன்னு சொல்லி காமராஜர் வந்து பயங்கர கோபமா பேசினாங்களாம். கூட்டிட்டு வந்த வ.உ.சி பையனுக்கே ஒன்றும் புரியலையா, என்னடா இருந்தாலும் இப்படிதான் சரின்னு சொன்னாரு, அதுக்கு மேல இப்படி ஒரு இதை பேசிட்டாரு, இந்த ஆளு போய் அவர்கிட்ட போய் என் ஜாதியை பத்தி பேசினாரு அப்படின்ற ஒரு குழப்பமான சூழ்நிலையில் வெளியே வந்தாராம். வெளியே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாசம் கழிச்சுதான் அவருக்கு பதவி உயர்வு கிடைச்சதாம். காமராஜர் அவர்கள் எப்பவுமே தன்னுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை, தன்னுடைய உறவினர்களை கூட யாரையும் தன் பக்கத்தில் வைத்துக் கொண்டதில்லை. தன்னை பெற்றெடுத்த தாயை கூட காமராஜர் தன் அருகில் வைத்துக் கொள்ளவில்லை. தன்னுடைய உடன் பிறந்த சகோதரியை அடிக்கடி பார்க்க வர விடுவதில்லை, தன் உறவினர்களை பார்க்க விடுவதில்லை. இப்படித்தான் காமராஜர் அவர்கள் தன்னுடைய சமுதாயத்தை தன் கிட்ட வரவிடாத அளவிற்கு என்னென்ன செய்யணுமோ அத்தனை செஞ்சார். ஏனென்றால் பிற சமுதாய மக்கள் பிற தன்னை தவறாக புரிந்து கொண்டு தன்னிடத்தில் உதவி நாடி வராமல் இருந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான். காமராஜர் அவங்க சாதிக்கு தான் செய்வாரு, நமக்கு செய்ய மாட்டாரு அப்படின்ற ஒரு சிந்தனை வரக்கூடாது. காமராஜர் அவருடைய ஜாதிக்கு செய்யாவிட்டாலும் கூட நமக்கு செய்வார் என்ற எண்ணம் அடித்தட்டு மக்களிடத்தில் வர வேண்டும் என்பதற்காகத்தான் காமராஜர் வந்து கடைசி வரையும் ஜாதி சேற்றில் சிக்காத ஒரு தலைவராக வாழ்ந்தார். காமராஜர் உடைய உறவினர்கள் கூட கடைசியாக காமராஜர் இறந்த போதுதான் அவர் பக்கத்தில் அண்ட முடிந்தது, அவர் பக்கத்தில் நிற்க முடிந்தது. கடைசியாக காமராஜருக்கு செய்ய வேண்டிய அந்த சடங்குகளில் மட்டும்தான் காமராஜருடைய சாதியை சேர்ந்தவர்கள், காமராஜருடைய உறவினர்கள்லாம் நிற்க முடிஞ்சது. அந்த அளவுக்கு காமராஜர் அவர்கள் ஜாதிகளுக்கு அப்பாற்பட்டு அடித்தட்டில் இருக்கக்கூடிய மக்களும் அங்கீகாரத்திற்கு வர வேண்டும், உயர் பதவிக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் காமராஜர். அதனால் காமராஜரை பற்றி தவறாக பேசுகின்றவர்கள் நீங்கள் தங்களை திருத்திக் கொள்ளுங்கள் என்பதற்காக இதை நான் பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.